ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
தென்காசி மாவட்டத்தில் சுரண்டையில் இப்படி அவ்வளோ திரளான கூட்டத்தை முதல் முறை அப்போ தான் நான் பார்க்குறேன். நான் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ வந்த சமீப சமீப கூட்டங்களில் இதுதான் ஆகச்சிறந்த கூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அரசியல் என்பது என்ன? அரசியல் என்பது மக்களுக்கான சேவையும் அதை நிறைவு செய்கிற தேவையும் தான் என்கிறார் எங்களையா பெருந்தலைவர் காமராசு அவர்கள். அரசியலை அறிவியல் தந்தை என்கிறான் அரிஸ்டாட்டில். அரசியல் இல்லாமல் ஒன்றுமில்லை. அழும் குழந்தையிலிருந்து ஆரம்பிக்கிறது அரசியல். அரிசி விலை, உப்பு விலை, பருப்பு விலை, எண்ணெய் விலை, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம், சுங்க கட்டணம், கல்வி கட்டணம், சாலை கட்டணம், மருத்துவ கட்டணம், அத்தனை கட்டணங்களையும் ஏற்றி இறக்குவது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். அந்த அரசியல் வகுப்படுக்க தான் அண்ணன் சீமான் இங்கே வந்திருக்கிறார். அரசியல் என்பது இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததல்ல அரசியல். எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல். அரசு என்றால் என்ன? அரசியல் என்றால் என்ன? அது யாருக்கானது? மக்களுக்கானது. மக்களுக்கான சேவை தான் அரசியல். ஆனால் இந்த அரசியல் இன்று எந்த நிலையில் இருக்கிறது என்றால், சாதி மதத்துக்கு அடிபட்டு ஊழல் லஞ்சம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய பேர்வழியின் கையில் சிக்கி தவிக்கிறது இந்த அரசியல். இந்த அரசியலை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் விவசாயம் சின்னம்தான். அந்த அரசியல் பயணத்தில் பெரும் பாய்ச்சலில் நாம் தமிழர் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. ஒன்று ரெண்டு அல்ல, அறுபது ஆண்டு கால அழுக்கை சுரண்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். என் சுரண்டை பாதிய மக்களே, திராவிடத்தின் அழுக்கு படிந்த செகண்ட் தாட்ஸ், இரண்டாம் கட்ட சிந்தனை வாழக்கூடிய இந்த திராவிட அற்ப பதர்களால் தமிழர்கள் சூழப்பட்ட இந்த அழுக்குகளை சுரண்டுவதற்காகத்தான் இந்த சுரண்டையில் மாபெரும் கூட்டம் திரண்டு இருக்கிறது. தமிழர் மீதான வன்மத்தை, தமிழர் இலக்கியம், தமிழர் மருத்துவம், தமிழர் கலை, தமிழர் அறிவியல், தமிழர் மரபு அத்தனை மீட்டெடுப்பதற்கு, அதை மீட்டெடுப்பதற்கு தான் அரசியல் இங்கே தேவைப்படுகிறது. அந்த அரசியல் நாம் தமிழர் பிள்ளைகள் கையில் வேண்டும். இங்கே உடனடி தேவை, தமிழ்நாட்டிற்கு உடனடி தேவை என்றால் மதுவிலக்கு. மதுவிலக்கு உடனடி தேவை. இந்த அண்ணா திமுகவும் திமுகவும் மதுவை ஆதரிக்கின்ற கட்சிகள், அவைகள் தான் இந்த சாராயத்தை காய்ச்சி விற்கின்றது. அதற்கு துணை போகின்றவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். சாராயத்தை எதிர்த்து நிற்கிற ஒரே ஒரு ஆண்மகன் இந்த நிலத்தில் அண்ணன் சீமான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஆகவே அன்பான உறவுகளே, நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் Senthamizh Seeman தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ் பேரினத்தின் ஒற்றை நம்பிக்கை.